அது வரணும். ஆஹா, nagoor hanifa பாட்டை பாடினது தப்பா போச்சு.
mamannan படத்தில் vadivel பாட சொன்னதுக்கு ரொம்ப தயக்கத்திலே இருந்திருக்காரு. உடனே ஏஆர் ரஹ்மான் கூப்பிட்டு, சரி நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, வேணா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னோடனே நம்ம vadivel என்ன பாட்டு பாடியிருக்காருன்னா நம்ம நாகூர் ஹனிஃபாவோட பாட்டு பாடியிருக்காரு. அதை கேட்டு நம்ம ஏஆர் ரஹ்மான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் nagoor hanifa பாடலே பாடிட்டீங்க, இந்த பாட்டை நீங்கள் அழகாக பாடிடுவீங்கன்னு சொல்லி. வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் எம்கே. இன்னைக்கு பார்க்க போகிற பாட்டு பார்த்தீங்கன்னா நம்ம vadivel சொன்ன நாகூர் ஹனிஃபாவோட பாடல் தான் பார்க்க போகிறோம். அவரோட பெஸ்ட்டு ஒரு மூணு பாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மூணு பாட்டையும் பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாகூர் ஹனிஃபாவோட பாடல் வந்து மோஸ்ட்டாக ஹை பிச்சில் தான் இருக்கும். அவரோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமாக. nagoor hanifa பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு சில திரைப்படத்துக்கு தான் அவர் பாடலே பாடியிருக்காரு. அவர் பாடின எல்லா பாடலுமே எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. அதில் பெஸ்ட்டு ஒரு மூணு பாட்டை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மூணுமே எனக்கு ஃபேவரட்டான பாடல். அந்த பாட்டை பார்க்க போகிறோம். வாங்க வாங்க ஃபர்ஸ்ட் என்ன பாட்டுன்னு பார்த்துருவோமா?
நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு அவர் சொல்ற பதில் தான் இந்த பாட்டு.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பாட்டு எந்த படத்துலனா ராமன் அப்துல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வெளிவந்த படம். தன்னோட வரிகளில் வாலி வழக்கம் போல குசும காமிச்சிருப்பாரு.
இந்த பாட்டோட எத்தனையோ சித்தனுங்க கத்தியாச்சு.
இந்த பாடலை பாடல் எந்த படத்தில் இடம்பெற்றிருக்குன்னா செம்பருத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல வெளிவந்த படம். இந்த படத்துலையும் வரிகள் யாருன்னா நம்ம வாலி தான் எழுதியிருக்காரு. அதே இசையமைப்பாளர் நம்ம இளையராஜா தான் இந்த பாட்டுக்கும் இசையமைச்சிருக்காரு. இந்த பாட்டோட பல்லவி எப்படி ஆரம்பிக்குதுன்னா கடல்
கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணியும் நினைவில் கதை பாடுவே.
வரிகள் ஸ்டார்ட் ஆகி நாகூர் ஹனிஃபாவோட வாய்ஸ்ல ரெண்டாவது சூப்பரான ஒரு பாட்டு.
நட்ட நடுக்கடல் மீது நான் பாடும் பாட்டு
மூணாவதாக நம்ம பார்க்க போகிற பாட்டு பார்த்தீங்கன்னா என்றென்றும் காதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல வெளிவந்த படம். நாகூர் ஹனிஃபாவோட சேர்ந்து உன்னிகிருஷ்ணனும் சித்ராவும் சேர்ந்து இந்த பாட்டு பாடியிருக்காங்க. அந்த பல்லவியில் நம்ம நாகூர் ஹனிஃபாவோட வாய்ஸ் வரும், வேற லெவல். லிரிக்ஸ் ரைட்டர் யாருன்னா நம்ம பழனி பாரதி தான் எழுதியிருக்காரு. இதோட music டைரக்டர் யாருன்னா manoj batnagar. இவர் வந்து ஒரு ஹிந்தி music டைரக்டர். இந்த பாட்டோட பல்லவி எப்படி ஆரம்பிக்குதுன்னா
மேகங்கள் எங்கே போனாலும்
அதுவும் நம்ம ஹனிஃபாவோட வாய்ஸில் ஆரம்பிக்குது. வேற லெவலில் இருக்கும் இந்த பாட்டும்.
பூமிக்கு ஒன்றே ஆகாயம்.
இந்த மூணு பாடல்களில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு பாடலை பார்க்கலாம். Bye friends.
நித்தம் உன்னை காணாது நித்திரையும் காணாது சித்திரமே முத்து ரதமே.